Hi friends, welcome to Valli Mani lifestyle. ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வந்து 2 நாள் சேர்ந்தப்பில் ஒரு லாங் வீடியோ வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் என் சேனலில் உள்ள வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ என்னைக்கு எடுத்தது அப்படின்னா லவர்ஸ் டே அன்னைக்கு எடுத்தது, அதாவது சனிக்கிழமை எடுத்தது. நானும் என் ஃப்ரெண்டு வந்து பிள்ளையார்பட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணியிருந்தோமா. இன்றைக்கி தான் வந்து அதுக்கான நேரம் வந்து வந்துருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையிலே வந்து கிளம்பியாச்சு. நான் வந்து அடிக்கடி வந்து போயிருக்கேன் பிள்ளையார்பட்டிக்கு. அதனால் வந்து எனக்கு வந்து பழக்கமான ஊர் தான். ஃப்ரெண்டு வந்து இன்ன வரையும் போனதே இல்லை, கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அவள் கூப்பிட்டா நான் வர்ற மாதிரி இல்லை, நான் கூப்பிட்டா அவள் வர மாதிரி இல்லை. இன்றைக்கி தான் வந்து ஃபைனலாக வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. முதல் நாள் நைட்டே நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், காலைல போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. பார்த்தா கடைசியில் நான் தான் காலைல வந்து தூங்கிட்டேன். ஏன் அப்படின்னா நைட்டு பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து விடுறதுக்காக போயிருந்தேன்னா நைட்டு வரவே வந்து 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி வேறு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன்னா திரும்பி காலைல வந்து கால் பண்ணியிருப்பா அவளுக்கு. திரும்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு 8 மணிக்கு வந்து எழுந்திரிச்சிட்டு வீட்டில் வேலையெல்லாம் அப்படியே கிடந்துச்சு. பாத்திரம்லாம் வந்து விளக்கிட்டு துணியெல்லாம் வந்து துவைச்சி குளிச்சுட்டு கரெக்டாக இங்கேருந்து வந்து 9 மணிக்கு வந்து பஸ் வந்து ஏறிட்டோம். பஸ் ஏறி கரெக்டாக திருப்பத்தூர் வந்து போயிட்டோம். போனதுக்கப்புறம் திருப்பத்தூரில் வந்து ஃப்ரீ பஸ் வந்து இருந்துச்சு. ஏறி வந்து ஜம்முன்னு வந்து உட்காந்தாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் அடிக்கடி வந்து வெளில போகிறீங்களா, உங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஹஸ்பண்டும் சரி அத்தையும் சரி சொல்ல மாட்டாங்க. நான் எங்கேயாவது போகிறேன்னா அத்தைகிட்ட சொல்லிட்டு தான் வந்து போவேனே. நாங்கள் எங்கேயாவது போகிறோம்னா பிளான் பண்ணி தான் போவோம். ஏன்னா எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ஷிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போயிட்டாங்க, நைட் ஷிஃப்ட்டில் தூங்குறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா தான் நானும் ஃப்ரெண்டு வந்து பிளான் பண்ணி போவோம். அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும் வந்து அது மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து 2 பேருமே வந்து ஒரே கம்பெனியில் தான் வந்து வேலை பார்க்குறாங்களா, அதனால வந்து ஷிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லீவ் வந்து வரும். அதை வந்து ஷேர் பண்ணிக்குவோம். நாங்கள் இப்படி தான் வந்து அங்கே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு பிளான் பண்ணி இப்படி தான் வந்து கிளம்பி போவோம். எங்கள் வீட்டில் வந்து என்னோடய பிரச்சனை, எங்கள் வீட்டில் சைடு வந்து ஹஸ்பண்ட் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி அவங்க வீட்டிலேயும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மெயினாக சொல்லணும் அப்படின்னா நான் எங்கேயாவது போனேன் என் மாமியாரை சொல்லிட்டு தான் வந்து போவேனே, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நாங்களும் வந்தோம், கரெக்டாக வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பிள்ளையார்பட்டிக்கு வந்து பின்னாடி பாதையாக வந்து பஸ் ஸ்டாண்ட் வழியாக வந்து உள்ளே வந்து வந்துட்டோம். வந்துட்டு நல்லா வந்து பிள்ளையாரை வந்து நல்லா தரிசனம் கிட்ட நின்று நல்லா வந்து பார்த்துருக்கேன். அடிக்கடி வந்து போயிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்து பிள்ளையாரை வந்து ரொம்ப கிட்ட நின்று பார்த்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த கோயிலுக்கு ஒரு மறக்க முடியாத மொமெண்ட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா நான் வந்து மேரேஜ் ஆன புதுசுலாம் வந்து பிள்ளையார்பட்டிக்கு வந்தது வந்து கிடையாது. பாப்பா வந்து பிறந்துட்டு கரெக்டாக 45 நாளில் நான் ஹஸ்பண்டோட வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பிள்ளையார்பட்டிக்கு தான் வந்தோமே. இன்றைக்கும் அந்த இடத்த பார்த்தோம்னா எனக்கு வந்து அந்த ஞாபகம் வரும். பாப்பா வந்து அழகாக குட்டி பொண்ணாக இருந்துச்சு, பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே வந்து அவளுக்கு பிங்க் கலராக அமையுதா என்னமோ தெரியலை. அதனால் அந்த அடிக்கடி வந்து பிள்ளையார்பட்டிக்கு வந்தாலுமே அந்த மொமெண்ட்டை வந்து எப்பயுமே மறக்க முடியாது.
இப்படி ஒரு மொமெண்ட் இருக்க மாதிரி எப்படி இருக்கும்? ஆனால் நல்லா வெயிட் பண்ணி சாப்பிட்டு அப்படியே வந்து கடைங்கள்லாம் வந்து ஒரு விசிட் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து ரிட்டர்ன் வந்து பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணோம். இன்றைக்குன்னு பார்த்தா சரியான வெயில். கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பஸ்ஸில் நல்லா இடம் இருந்துச்சு, நல்லா ஃப்ரீயாக வந்து ஜாலியாக உட்காந்துட்டு வந்தோம். இங்கேருந்து ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது பஸ்ஸில் வந்து இடம் வந்து இல்லை. ஃப்ரெண்டு தான் எனக்கு வந்து ஒரு இடம் வந்து பிடிச்சி கொடுத்துச்சு. அதுவுமே சறுக்கிட்டே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டெல்லாம் கூட செல்றாளுங்க, அங்கே அடிக்கடி ஃப்ரெண்டோட ஊருக்கெல்லாம் கடைக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் வந்து போகிறேன், ஆனால் வந்து ஏன் ஃப்ரெண்டை வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ண மாட்டேற அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நானும் ஃப்ரெண்டும் போனோம் அப்படின்னா எங்கேயாவது போனோம் அப்படின்னா ஃபோட்டோஸ் வந்து தான் எடுப்போம். நான் வந்து அந்த பொண்ணை வந்து வீடியோ வந்து எடுக்க மாட்டேன். எனக்கு ஏதாவது வீடியோஸ் வேணால் எடுத்து வந்து கொடுக்கும். இதுவரை நான் கேட்டதில்லை வீடியோஸில் வந்து உன்னை வந்து ஷேர் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நானும் இந்த வீடியோஸில் இவளை வந்து ஷேர் பண்ணது கிடையாது. போகிறது எல்லாம் சுற்றுறது எல்லாம் ஒன்றா சுற்றுவோம். ஆனால் வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ண மாட்டேன். அவங்க பர்மிஷன் இல்லாமல் போடக்கூடாதுல்ல. அதனால் ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கேட்டிருந்தேன், பக்கத்து ஊரில் வந்து சிவன் கோயில் வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும், நம்ம போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா நாளைக்கு நான் வேலைக்கு போய் கண்டினியூ வேறு பார்க்கணும், போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், நான் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, மேலூரில் சிவன் கோயிலுக்கு அது போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி போகலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் தம்பி அவங்க அப்பா 3 பேர் வந்து கிளம்பி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சாமி தரிசனம்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பிரசாதம் கொடுத்தாங்களா அதையும் வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகிற வழியில் வந்து வந்துட்டோம். அன்றைக்கி லவர்ஸ் டேயில் எனக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் வந்து அவங்களுக்கு வந்து வாங்கி பெல்ட்டு வந்து வாங்கி கொடுத்தேன். அவங்க வந்து எனக்கு வந்து பூ வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோதான். நாங்கள் வந்து தெரியாமல் தான் வந்து சர்ப்ரைஸ்லாம் பண்ணுற பழக்கம்லாம் கிடையாது. நமக்கு தான் அடிக்கடி தேவையானதெல்லாம் வாங்கி தர்றாங்களே, அதனால் அதெல்லாம் வந்து பெருசாக வந்து எதிர்பார்க்குறது கிடையாது. நாங்கள் வந்து அடிக்கடி எங்கள் தெருமுக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்து போகோமா, அந்த கோயிலில் வந்து பிள்ளையார் முருகர் மட்டும் தான் இருந்தாங்க, அம்மன் இருந்துச்சு. நாளைக்கு சிவன் நடத்துறதுனால சிவன் சிலை வந்து வைக்க போகிறதாக வந்து சொல்லி நல்லா வந்து பிரம்மாண்டமாக வந்து ஏற்பாடெலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படியே வரும்போது ஒரு விசிட்டை போட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இது வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு காலையில், அதாவது சண்டே விடிய காலையில் 4 மணிக்கு வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பாப்பா வந்து டூர்லேருந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்றதுக்காக அன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து போயிருந்தேன். ஸ்கூல்லேருந்து டூர்லேருந்து கூட்டி வந்ததுக்கப்புறம் நான் பாப்பா போய் கூட்டி வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். வந்த உடனே கேட்டேன், எப்படி இருந்துச்சு, என்ன பண்ண, என்ஜாய் பண்ணியானே? நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்ச்சு. நல்லா ஆட்டத்தை போட்டு வந்துட்டாங்க போல இருக்கா அக்கா. இங்கேருந்து டூருக்கு போணுச்சே, அம்மானு ஒருத்தி இருக்கா, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவான்னு தோணுச்சா? எனக்கெல்லாம் ஒன்றுமே வாங்கிட்டு வரல. தம்பியோட லவர், தம்பிக்கு பிடிச்ச ப்ளூ கலர்லேயே கார் வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. எப்படி இருக்காங்க பாருங்க. நமக்கு தான் வந்து எதுவும் செய்ய மாட்டுறாங்க, நம்ம தான் வந்து எல்லாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொன்னேன் பாப்பாட்ட, உங்களுக்கு தான் எல்லாமே இருக்குல்ல, தம்பிக்கு பிடிச்ச ப்ளூ கலர் கார் இல்லைல்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டுருச்சு. இன்ன வரையும் அந்த காரை கீழே வச்ச பாடு கிடையாது. சரின்னு சொல்லிட்டு 5:30 மணி வரையும் உட்காந்து பாப்பா கூட உட்காந்து எங்கே போனேன் என்ன பண்ண அப்படின்னு கதையெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் வந்து வாசல் தெளித்து கோலம் வந்து போட்டுட்டு அப்படியே வந்துட்டு போய் டிவி வந்து போட ஆரம்பிச்சுட்டேன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு வந்து கிளம்பணும்ல, அதனால்.
எங்கள் வீட்டில் எப்போயுமே வந்து ஷிஃப்ட்டுக்கு போகும்போது சாக்ஸ் எடுத்து கொடுக்குறது எல்லாமே பண்ணுறது தம்பியே தான் இருப்பான். இப்போ ஒரு வேளை சொல்லாமல் போயிட்டாங்கன்னா எந்திரிச்சு அழுவான். அவனே வந்து எந்திரிச்சு வந்துடுவான் ஆட்டோமேட்டிக்காக. இன்றைக்கி வந்து அவங்க அக்கா கூட்டி இருந்தனால தூங்கவே இல்லை, வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவங்க அப்பா கிளம்புனதுக்கப்புறம் தான் போய் வந்து படுத்தானே. நாங்கள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு அதோட பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு ஃபோனை வந்து கொடுத்துட்டு நான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். நைட்டே வந்து சிவன் சிலை வந்து வச்சுட்டாங்களாமா. நாங்கள் போயிட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். காலைல வந்து ஒழுங்காக வந்து சாமி கும்பிட முடியலையா, அதனால திரும்பி நைட்டு வந்து பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு நல்லா சிவன் சிலையெல்லாம் வந்து பார்த்து நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அன்றைக்கிட்டே வந்து எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு காலையிலேருந்து நைட்டு வரையுமே. நாங்கள் சும்மாவே வந்து அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்து வருவோம். இனிமேல் வந்து சொல்லவா வேணும், சிவனும் இங்கே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து நாங்கள் சொல்லவே தேவையில்லை. நாங்கள் நினைக்கிறப்பெல்லாம் வந்து சாமி வந்து கும்பிட்டுக்குவோம். இன்றைக்கி காலையில வந்து நல்லா வந்து ஜே ஜேன்னு கூட்டமாக இருந்துச்சு. நைட்டு வந்து கிரௌடே இல்லை, நல்லா ஃப்ரீயாக வந்து திருப்தியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ரிட்டன் வந்து கிளம்பி வந்தாச்சு. நான் வந்து இது வரையும் சிவன் ராத்திரிக்கெலாம் வந்து நைட்லாம் வந்து முழிச்சது கிடையாது. அதனால எனக்கு அந்த பழக்கம் இல்லாத வேலை. அதனால வந்து வீட்டில் வந்து சாமியை மட்டும் திருப்தியாக வந்து கும்பிடலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா. இன்றைக்கி வந்து சிவனோட அருளால் ரெண்டு கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். வீட்லேயும் வந்து நல்லபடியாக வந்து கற்கண்டோடி வச்சு நல்லா வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சு. நைட்டுக்கு வந்து தோசை வந்து தோசையும் பொட்டுக்கடலை சட்னி வைக்கலாம்னு சொல்லிட்டு சட்னி வைக்க வந்து ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் வந்து பண்ணதுக்கப்புறம் பாப்பா சொன்னிச்சு, நான் வந்து தோசை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி தம்பிக்காக நம்ம பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய்ச்சலாம்னு சொல்லிட்டு பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டு அப்படியே வந்து பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சா, நான் டிவி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அக்காவும் தம்பி பண்ணுற அலப்பறையை பாருங்க. இன்றைக்கி அவங்க தான் தோசை ஊற்றுறாங்களாமா அக்கா, தம்பி சாப்பிட போகிறாராம், பில்டப் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க உங்கள் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு திரும்பி உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா இன்றைக்கி நான் தான் தோசை ஊற்றுறவே இன்றைக்கி சாப்பிடணுச்சு. இப்போல்லாம் வந்து அடிக்கடி பாப்பா வந்து தோசை வந்து ஊற்றி கொடுக்குது. இப்போ தான் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த 2 நாள் வந்து எங்களுக்கு வந்து செம்ம ஜாலியாக வந்து போணுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ பொறுத்தவரை ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.